வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னைக்கு செகண்ட் இயரில் வந்து அடியெடுத்து வைக்குதா, உடனே ஒரு பெரிய நிகழ்ச்சியை வந்து தவெக ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் விஜய், ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. தவெக அப்படின்னு சொன்னோன்னா இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. பாஜகல இருந்து நேற்று ரஞ்சனா நாச்சியார் வந்து விலகுனாங்களே, அவங்க தாவேக்கால வந்து சேர்ந்திருக்காங்க. எதுக்காக விலகுனாங்க தெரியுமா? பாஜகவினர் சொல்றாங்க, விலகி போன வரைக்கும் சந்தோஷம், ஆனால் விலகுனதுக்கு ஒரு காரணம் சொன்னீங்களே, எப்படி திருப்பதியில லட்டுக்கு பதிலாக ஜிலேபின்னு ஒரு உட்டாப்பார் ஒரு உடு அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து மும்மொழி கொள்கையை வந்து மத்திய அரசாங்கம் திணிக்கிறாங்க, அதனால பாஜக இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொன்னீங்களே, அதை தான் ஏற்றுக்க முடியல. கடந்த காலத்துல தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக நீங்க ஒரு பதிவு போட்டிருக்கீங்க. சமூக வலைதளத்துல தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து நீங்க பதிவு போட்டவங்க காலம் தாழ்த்தாம தமிழ்நாடு முழுவதும் இந்த தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு முதலமைச்சரை டேக் பண்ணி நீங்க ட்விட்டு போட்டீங்க. அது மட்டும் இல்லாம என்னோட ஹிந்தி ஆசிரியரோட நான் இருந்த தருணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சரளமாக ஹிந்தியில பேசி ஒரு வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கீங்க. அப்ப நீங்க ஹிந்தி கத்துக்கலாம், ஹிந்தி பேசலாம், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் ஹிந்தி படிக்கக்கூடாதா? ஆக்சுவலாக காரணமே ராமநாதபுரம் அசம்பிளி சீட் இருக்கு பார்த்தீங்களா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. பாஜகல உங்களுக்கு சீட்டு இல்லை அப்படின்னு வந்து முடிவாயிருச்சு. அதனால வேற வழி இல்லாம மும்மொழி கொள்கை அப்படின்லாம் சொல்லி உருட்டி நீங்க வந்து விலகி இருக்கீங்க, இதுதான் உண்மை அப்படின்னு பாஜக பதிலடி கொடுத்தாங்க. இப்ப பாஜக இருந்து விலகின ரஞ்சனா நாச்சியார் தாவேக்கால வந்து சேர்ந்திருக்காங்க. சரி, இன்னைக்கு இரண்டாம் ஆண்டு தொடக்க விழால என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை விஜய் வந்து சைன் போட்டு தொடங்கியிருக்காருங்க. அது என்ன கெட் அவுட்டு? விஜயுடைய இந்த வே ஆஃப் பாலிடிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரலா இல்லை, காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருக்கு. அப்படிதான் இந்த கெட் அவுட் கேம்பெயினையும் விஜய் பண்ணியிருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. சமூக வலைதளத்தில் கெட் அவுட் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை திமுக ட்ரெண்ட் பண்ணாங்களா, உடனே பாஜக பதிலடி கொடுத்தாங்க. கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை அவங்க ட்ரெண்ட் பண்ணாங்க. நாம் தமிழர் கட்சி get out Modi and Stalin அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ண பார்த்தாங்க. ஆனால் ட்ரெண்ட் ஆகலை. அது நாம் தமிழர். அப்போ இந்த கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலிடிக்ஸ் பரபரப்பாக பேசப்படுதா, அதை காப்பி அடிச்சு கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் வெளியேறுங்க அப்படின்னு விஜய் சைன் போட்டு ஒரு கேம்பெயினை வந்து தொடங்கியிருக்காரு. அதை மத்திய அரசாங்கத்தை எதுக்காக தெரியுமா எதிர்க்கிறாரு? மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்குறாங்க, தேசிய கல்விக் கொள்கையை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கெட் அவுட் அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்காரு விஜய். இதுல காமெடி என்ன அப்படின்னா, பக்கத்துல பிரசாந்த் கிஷோர் இருக்காரு. விஜய் சைன் போட்டுட்டு பிரசாந்த் கிஷோரை சைன் போட சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோர் முடியாதுன்ட்டாரு. எப்படி போடுவாரு? அவர் பீகார்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. மும்மொழி கொள்கையை நான் வந்து எதிர்க்கிறேன் அப்படின்னு கையெழுத்து இங்கே போட்டா அங்கே பீகார்ல அவருடைய கட்சி வந்து படுத்துக்கும். ஆல்ரெடியே படுத்த படுக்கையாக தான் இருக்கு. அப்போ இங்கே சைன் போட்டால் இன்னும் படுத்துக்கும். அதனால இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் சைன் போடலை. மும்மொழி கொள்கையை எதிர்த்து பிரசாந்த் கிஷோர் சைன் போடலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து விஜய் பேசினது இன்னொரு ஒரு டிபேட்டா மாறி இருக்கு. விஜய் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? திமுகவும் பாஜகவும் ஹேஷ்டேக் போட்டு விளையாண்டுக்கு இருக்காங்க.
அப்படின்னு. ஏன்னா கெட் அவுட் மோடி, அதுக்கு பதிலடியாக கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் நடந்துச்சுல, அதை வந்து மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இங்கே இந்த ரெண்டு பேரும் கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் போட்டு விளையாண்டுக்கு இருக்காங்க அப்படின்னு சொன்ன விஜய் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இடையில நம்ம பசங்களும் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க, டிவிகே ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ண முயற்சி பண்ணாங்க. அப்போது திமுக பாஜக போட்ட அந்த கெட் அவுட் அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆனிச்சு பார்த்தீங்களா, அதை விமர்சனம் செய்யக்கூடிய விஜய் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் டிவிகே ஃபார் டிஎன் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணது அவருக்கு பெரிய சம்பவமாக போச்சு அப்படின்னு ஏன் இவ்வளோ பெரிய முரண்பாடு அப்படின்னு பாஜக தாவேக்காவை கிண்டல் பண்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க வீட்டு பையன் மூன்று மொழி சொல்லித்தரக்கூடிய பள்ளியில படிக்கலாம், நீங்க மூன்று மொழி சொல்லித்தரக்கூடிய ஸ்கூலை வச்சு நடத்தலாம். விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற ஒரு சிபிஎஸ்சி பள்ளியை விஜய் நடத்திட்டு இருக்காரு. அதான் அண்ணாமலை சொல்றாரு, உங்க பையன் மூன்று மொழி படிக்கலாம், மூன்று மொழி சொல்லித்தரக்கூடிய ஸ்கூலை நீங்க வச்சு நடத்தலாம், ஆனா தாவேக்காவுடைய தொண்டர்கள் ரெண்டு மொழி சொல்லித்தரக்கூடிய ஸ்கூல்ல தான், அவங்க வீட்டு குழந்தைகள் ரெண்டு மொழி சொல்லித்தரக்கூடிய ஸ்கூல்ல தான் படிக்கணுமா? ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி இருக்கீங்களோ அதை வந்து மற்றவங்கள்ட்ட வந்து சொல்லுங்க, உபதேசம் கொடுங்க, நீங்க ஃபர்ஸ்ட் ஒழுங்கா இருங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு வந்து நீங்க அட்வைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.